எல்லாம் வண்டியில போயிட்டு தான் பார்த்தேன். போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனால் கழுத போக்கானா உள்ள உம்மா உம்மா உம்மா. இல்லை தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி நாலு கார்த்திக். அட கழுத பயல, நான் வீடியோ தானே போட்டேன். இல்லை அவுத்து போட்டு ஆடினேன். அட மானம் கட்ட பயல, நாம வீடியோ போட்டவொடனே இந்த போக்காலமாக இருக்கும் உடனே அங்கிருந்து பேதி எடுத்துருது கழுத பயலுக்கு. நூற்றி நாற்பத்தி மூணு பேப்பர் இல்லை. நான் வீடியோ போட்டால் மட்டும் உங்களுக்கு எதுக்குல பேதி இருக்கு? இல்லை எத்தனை இடி உருவானவை தெண்டை சோறு விளக்காத பயிரும் மானங்கட்ட பையன் வீடியோ போடுறாங்க. அவங்க எட்டு பண்ண வேண்டியதான் மானங்கட்ட பையன் என்ன எட்டு பண்ணுறியே
ஆயிரம் பைக்கு கார் இருந்தாலும் இந்த பஸ்ஸில் போகிற சுகம் இருக்கே, அது தனி தாங்க. அழகாக இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது.
கட்ட பயிர்களா என் கழுத பயலை ஓட்டச்சட்டி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. வேற உங்களுக்கு இப்படி வாந்தி பேதியும் பேதி வாந்தியுமா மாற்றி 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 இருக்கு. ஏன்னா எதுக்கு உங்களுக்கு இப்படி இளவுது? எதுக்கு போகாம வாய வாய பழகிய கழுத பயல.
ஐஸ் இருக்கா?
சப்புறது வேணுமா, நக்குறது வேணுமா?
சாப்பிட்டு நக்குறது வேணும்.
பேக்கரி உள்ள இருக்கு நிறைய கேக்கு, நீ வந்தினா உள்ள போடுவேன் நாக்கு.
இல்லை குட்டி டோமர் அறிவு கட்ட பயலை, இல்லை கழுதா பயலை, உனக்கு அறிவு இருக்கால? சோறு திங்க என்ன இளவத்துங்கால கழுத பயலை. நம்ம ஒரு வீடியோ போட்ட உடனே இந்த போக்காலமருக்கு பேதி பேதியெல்லாம் இருக்கு. ஏன்னா போக்காலமரா பேதி வாத்தியமாக இருக்கிய மானங்கட்ட. ஒரே கட்டை கட்டுது இந்த போக்காலமாக இருக்க பேதியே வாந்தியமாக இருக்கு. ஏன் போக்காலமாக இருக்கு பேதி வாந்தியம் இருக்கு. ஓட்டச்சட்டி ஒன்று ரெண்டு மூணு ஆச்சு. அணி அனிதா செத்து போனான்னு எழுதி பண்ணி என்னைய பையனை ஓட்டி இருக்காங்க. இந்த ஓட்டச்சட்டி ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு.